வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை. ஓம் சரவணபவ. வணக்கம் நண்பர்களே. கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையை மாற்றமைக்கக்கூடிய ஒரு சில பரிகார முறைகளை நீங்க பின்பற்றிட்டு வந்தாலே உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்க துவங்குன்னு சொல்லலாங்க. அந்த வகையில கும்பராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே பெறுவீங்கிறதையும் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா, உதாரணத்துக்கு குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு, நல்லா இருக்க குடும்பத்துல ஏதாவது ஒரு வகையில் தொடர்ந்து பாதிப்பு நீங்க உணர்ந்துகிட்டே இருக்கிறீங்க, குழந்தைகள் நிலையில பாதிப்பு, தொழில் நல்லபடியா நடக்கல, உறவினர் வகையில ஒரு மனஸ்தாபம், வீண் சஞ்சலம், உடல் நிலையில அடிக்கடி பாதிப்புன்னு தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில பிரச்சனையாவே இருக்குதுன்னு சொல்லலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில பிரச்சனையை நீங்க சந்திக்கிறீங்க, அதை நீங்க ஜோதிட ரீதியா தீர்வு காணுன்னு விருப்பப்படுறீங்கன்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க. டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்குது. உங்களுடைய பிரச்சனைகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்க செய்ய பாருங்க, கண்டிப்பா நல்ல மாற்றம் தாங்க. மனிதனா பிறந்தாலே வாழ்க்கையில கஷ்ட நஷ்டம் இருக்கதான் செய்யும். ஆனாலுமே இந்த வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நாம நினைக்கக்கூடிய விஷயம் எப்போதுமே சிறப்பா இருக்கணுங்க. பிரபஞ்சத்தோட இணைக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி என்னன்னு பார்த்தா நம்மளுடைய எண்ணங்கள் தான். அதனால இது நடக்காது, இது முடியாது, இது என்னால் செய்ய முடியாதுங்கிற சிந்தனை விட்டுருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த மாதிரியான சிந்தனையை அதிகப்படுத்துங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. உலகத்துல நம்ம எண்ணி பார்க்க முடியாத அளவுல பெருசா நிறைய விஷயம் எவ்வளவோ இருக்குது. அத்தனையும் அனுபவிக்க நமக்கு ஆயுள் தான் பத்தாது, ரொம்ப காலம் உயிர் வாழவும் முடியாதுன்னு சொல்லலாம். ஆனா ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தான் பொறுத்த வரைக்குமே இந்த பாக்கியங்கிறது அமையும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தரக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான ராசி அதிபதியை கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்புன்னு சொல்லலாங்க. நீண்ட ஆயுளை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு ஒரு கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னாலும் இந்த கும்பராசி அன்புகள் தாங்க. மிகுதியான செல்வம் யோகத்தை தரக்கூடிய உங்க ராசிக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. ஒரு சில விஷயங்களை தொடர்ந்து நீங்க ஒரு முயற்சி கொடுத்தாலும் போதும் நல்ல மாற்றுங்க. யோகத்தையும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு சில விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்புகள் இந்த விஷயத்தை செய்யணுங்க. 12 ராசிகள்ல 11வது ராசி வரக்கூடியது கும்பம். கும்பராசியை சனி பகவானுடைய ராசின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்க மற்ற எந்த ராசிக்காரங்களை விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஆயுள்காரங்களான சனி பகவானுடைய ராசிங்கிறதால நீண்ட ஆயுளை பெற்றக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. நீங்க சனிக்கிழமையானா பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு தவறாம போயிருங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்துங்க, வெண்ணெய் தடவுங்க, பழம் நெய்வேத்தி செய்யுங்க, தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாட்டை வாழ்நாள் முழுவதும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதகமான சூழ்நிலையும் கிடையாது.
பல தீமை நீங்கி நன்மை அதிகமாக நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த வளர்புற சனிக்கிழமை தினத்துல திருப்பதி திருமலை கோவிலுக்கு போய் வெங்கடாஜலபதி வழிபாடு செய்யறது மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தி தரும். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருநள்ளாறு கோவிலுக்கு போயிருங்க. அங்கே இருக்கக்கூடிய சனி பகவான் வழிபாடு செய்யுங்க. அங்கே போனீங்கன்னா நீங்கள் அன்னதானம் செய்யறது நல்லதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சி பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்குதுன்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். தினமுமே காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவாவது எடுத்து காகத்துக்கு உணவு வச்சிருங்க. சனி பகவானுடைய பூரண ஆசி பெறக்கூடிய இந்த விஷயம்னு சொல்லலாம். சனிக்கிழமை நாட்களில் கோவில் இருக்கக்கூடிய அரச மரத்தை சுற்றி வழிபாடு செய்ய பாருங்க. பல யோகம் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். உங்க கழுத்து இல்லைன்னா வலது கையில 7 முக ருத்ராட்ச கருப்பு கயித்துல கோத்து நீங்க அணிஞ்சுக்கிறது ஒரு சிறந்த பரிகாரம்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா இந்த கால்கள் அடிபட்டு இருக்கக்கூடியவங்க, ஊனமுற்று இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி நீங்க தொடர்ந்து செய்யறது நல்லது. உடல் ஊனமுற்று இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க தொடர்ந்து உதவி செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அற்புத மாற்றம் நிகழும். இதெல்லாம் ஒரு பரிகாரமா இருந்தாலுமே உங்க குலதெய்வ வழிபாட்டை கூடவே சேர்த்துக்குங்க. தொடர்ந்து ஒரு 15 நாட்களுக்கு ஒரு முறையாவது உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. அப்படியும் முடியலைன்னா, தொடர்ந்து தூரமாக இருக்குது என்னால் போக முடியலைன்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது தொடர்ந்து உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்க வழிபாடு செய்யறது ஒரு சிறந்த பலனை இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத காலகட்டங்களிலிருந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்னா, இந்த காலம் நீங்கள் ஏழரை சனி காலம் நடக்குதுன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. ஏன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவ்வளவுதான். அதிகம் பேசக்கூடாது, முன்கோபப்படக்கூடாது, தெரியாத விஷயத்துல கால் வைக்கக்கூடாது, அவ்வளவுதாங்க. சோம்பேறித்தனம் அறவே கூடாது. கடினமாக உழைக்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் கஷ்டம் குறையும்னு சொல்லலாங்க. இந்த ஒரு யுக்தியை நீங்கள் பின்பற்றுங்க போதும். பெரும்பாலுமே சனி பகவான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான உழைப்பு கொடுக்குறாங்களா, கஷ்டமான சூழ்நிலையும் நீதி நேர்மையை கடைபிடிக்கிறாங்களா, இதை தான் எதிர்பார்ப்பார். ஒரு ராசி அதிபதியாக இருக்கிறதால அவர் எந்த சூழ்நிலையும் உங்களை கைவிட மாட்டார். மனசுல இந்த தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத கற்பனை, இப்படி ஆயிருமா அப்படி ஆயிருமாங்கிற பயத்தை மட்டும் தூக்கி போடுங்க போதும். அனுபவ ரீதியாக இனி நல்ல பாடம் கிடைக்கும். வாழ்க்கை பாடத்தை ஏற்கனவே கற்றுக்கிட்டு தான் இருக்கிறீங்க, இனி நல்லது நடக்குங்க. ஆனால் கொஞ்சம் தாமதமாக நடக்கும், அவ்வளவுதான். எந்த சூழ்நிலையும் கொஞ்சம் பொறுமையை கைவிட்டுறாதீங்க. நேர்முறையை சிந்திக்க பாருங்க. ரொம்ப முக்கியமாக அடுத்தவங்க பேச்சை காதுல போட்டுக்க கூடாது, மனம் தோண்டு போகக்கூடாது. நல்லது கெட்டது எதுவுமே எதிர்கொண்டு போராடுனா தான் வாழ முடியும். அதனால இந்த நேரம் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. கவலைப்படாதீங்க. எந்த பிரச்சனையும் போட்டு மனசுல குழப்பிக்காதீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு நீங்க தொட்டதை தொடங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் சனி, குரு, ராகு, கேது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே மற்ற 7 முக்கிய கிரகங்களும் பெயர்ச்சியாக இருக்கிறதால கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் குருவோட விசேஷ பார்வை கிடைக்கிறதால எல்லா பாதிப்புகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இனி உங்களை யாருமே நீ அசைச்சிக்க முடியாத அற்புதமான காலகட்டம் தான். வாழ்க்கை துணை இந்த நேரத்தில் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த நேரம் நீங்கள் சொல்கிறத மற்றவங்க கேட்க மாட்டாங்க. நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க மற்றவங்க தப்பாக புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
முக்கியமாக வாழ்க்கை துணையோட பேச்சுக்கு கொஞ்சம் செவி சாய்க்க பாருங்க. மதிப்பு கொடுங்க போதும், கண்டிப்பாக நன்மை குடும்ப வாழ்க்கையில் உண்டாகும். சின்ன சின்ன பிரச்சனை குடும்பத்தில் இந்த நேரம் வரதான் செய்யும். தேவையில்லாத குழப்பிக்க வேண்டாம். இந்த நேரம் உங்கள் ஆளுமை தன்மை காட்டுறங்கிறதுக்காக கொஞ்சம் வார்த்தைகளை அதிகமாக விட்டுறாதீங்க. கொஞ்சம் வார்த்தைகளை பேசுகிற வார்த்தைகளை கவனமாக இருந்துட்டிங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லைங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சு நடக்க ஆரம்பிப்பாங்க. ரொம்ப முக்கியமாக தேவையில்லாத பயணத்தை தவிர்க்க பாருங்க. உடம்பு வருத்திக்காமல் இருந்துக்கிறது இந்த நேரம் நல்லது. தலைக்கு மேலே வர்றது தலைப்பாகையோடு போச்சுங்கிற மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தேவையில்லாத பயணத்தை தவிர்க்கிறது மூலமாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய கேது இந்த நேரம் உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார்னு சொல்லலாம். புதன் 3ஆம் இடத்துல அமர்ந்து ஒரு சிறந்த பலனை தர இருக்கிறார். சூரியனோட சேர்ந்து புதனை இயங்குறது யோகமான காலகட்டம் தான். தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் குலதெய்வத்தோட அனுகிரகம் மேலும் கிடைச்சிட்டா உங்களை விட ஒரு அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அதனால குலதெய்வ கோவிலுக்கு போய் அடிக்கடி வழிபாடு செய்ய பாருங்க. கொஞ்சம் இந்த நேரம் பயணம் இருக்கதான் செய்யும். ஆனால் அத்தியாவசியமான பயணமாக இருந்தால் மேற்கொள்ள பாருங்க. இந்த கை காலில் குடைச்சல் ஏற்படுறது, வலி ஏற்படுறது அப்பப்போ வந்து போகலாம். முக்கியமாக இந்த கால்களில் அடிக்கடி குடைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த நேரம் கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த பாருங்க. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. அதிகாலை நேரத்தில் சின்ன சின்ன உடற்பயிற்சி செஞ்சுக்கிறது நல்லது தான். குரு பார்வை இருந்தாலுமே பாதசனியாக இருக்கிறதால வாக்குவாதம் வேண்டாம். செலவு கொஞ்சம் இருக்கும், பண விரயமாகும். இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். உங்களை பற்றி சமுதாயத்தில் இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். பணம், புகழ், பெயர், மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் எந்த பாதிப்புமே இல்லை. இந்த நேரம் ஆடை ஆபரணம் வாங்கி குவிக்கக்கூடிய யோகமும் உண்டாகி இருக்குது. நம்பிக்கையான காலகட்டம் தான். புதிய நபர்களோட பழகிறப்ப மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. சமுதாயத்து மேலே இந்த நேரம் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய ஒரு கண்ணோட்டங்கிறது மாறும். தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அதிகமாக நீங்கள் இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். இதுதான் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் ஏழை எளியவங்களுக்கு இந்த மருத்துவ வசதி மாதிரி உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கடின உழைப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கும்பராசி அன்பர்களை இந்த நேரம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் இந்த நேரம் அலைச்சல் குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் தவறி சாப்பிட்றதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் பாருங்க. உடம்புல சூடு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால இந்த நேரம் ஆகார விஷயத்துல இந்த நேரம் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் தொழில் கூட்டாளிகளை அனுசரித்து போகிறது நல்லது. வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் ஒன்று நினைச்சா அது ஒன்று நடக்கும். ஏன்னா கொஞ்சம் தள்ளி போகும், அவ்வளவுதான். ஆனால் இறுதியில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வேலை விஷயமா கொஞ்சம் அதிக அலைச்சல் இருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்தில் அமைதி இருக்குது. மனமகிழ மாதிரி காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடு, மன, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பான பலன் கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு பேச்சு திறமை சிறப்பாக இருக்கிறதால உங்கள் பேச்சாலேயே பல விஷயங்களை நீங்கள் சாதிச்சுக்குவீங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் எல்லா விஷயத்திலும் இந்த நேரம் அலைச்சல் இந்த நேரம் குறையும். குடும்ப உறுப்பினர்கிட்ட பொறுத்த வரைக்குமே மனம் விட்டு பேசினா போதும், உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குடும்ப முன்னேற்றமும் சிறப்பாக இருக்குது. எல்லாரும் ஆச்சரியப்பட வகையில் இந்த நேரம் சாமர்த்தியம் செயல்படுவீங்க. காரிய வெற்றி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
இந்த கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த தடை நீங்கும். சாமர்த்தியமான பேச்சால நீங்கள் சிறந்த பலனை பெற போறீங்க. பண வரவு சிறப்பாக இருக்குது. தடைப்பட்ட பல விஷயம் தன்னால் நடக்கக்கூடிய நேரமாக அப்படின்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியாக அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் போட்டி குறையும், வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு வந்தவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சுப காரியம் நடக்கக்கூடிய நேரம் தான். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னா, கணவன் மனைவிக்கிடையே இனி நல்ல அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம், உங்க திறமை கண்டு மற்றவங்க மன மகிழ்ச்சி ஏற்படுவாங்க. குடும்ப உறுப்பினர்களும் மன மகிழ்வாங்க. இந்த நேரம் கொஞ்சம் வீண் அலைச்சல் செலவு உண்டுங்க. சேமிக்க முயற்சி செய்ய பாருங்க. எதிர்பாராத உதவி இந்த நேரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு மனசுல ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருந்தவங்களுக்கு இனி மனசுல நல்ல மாற்றம் தான். போட்டி நீங்கும், எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்துல வெற்றி கிடைக்கும், மனசுல தன்னம்பிக்கை உண்டாகும், எல்லா கஷ்டமும் நீங்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டாகுங்க. எதிர்பார்க்கக்கூடிய காரியம் ஆரம்பத்தை தடையை கொடுத்து தான் சாதகமாக முடியும். எதிர்பாராத செலவும் கொஞ்சம் உண்டுங்கிறதுனால கொஞ்சம் சிக்கனமாக இருக்க முயற்சி செய்யுங்க. இந்த நேரம் எதை செஞ்சாலும் யோசிச்சு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் தான். மன அமைதி பாதிக்கிற மாதிரி எந்த சூழ்நிலையும் இந்த நேரம் நீங்கள் ஏற்படுத்திக்க வேண்டாம். அதாவது கொஞ்சம் எதிர்மறை சிந்தனை நீங்கள் இந்த நேரம் குறைக்க பாருங்க. சனிக்கிழமையானா சனி ஹோரையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க. இந்த மனசில் இருக்கக்கூடிய இந்த பாரம் குறையுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.